நாகையில் மாவட்ட அளவிலான மிதிவண்டி போட்டியில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக முதலிடம் பிடித்து தனியார் பள்ளி மாணவர் ஒருவர் சாதனை படைத்துள்ளார். நாகப்பட்டினத்தில் ஆண்டுதோறும் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மிதிவண்டி போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற மிதிவண்டி போட்டி மீன்வள பொறியியல் கல்லூரியிலிருந்து பெருஞ்சாத்தான்குடி வரை இருபது கிலோ மீட்டர் தூரம் நடைபெற்றது. வயது அடிப்படையில் பதிமூன்று, பதினைந்து மற்றும் பதினேழு வயது என மூன்று பிரிவுகளால் இந்த போட்டிகள் நடைபெற்றன. இதில் பதினைந்து வயதிற்கு உட்பட்டோர் பிரிவில் தனியார் பள்ளியைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவன் ஹரிஸ் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்தார். அவருக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. இவர் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக முதலிடம் பிடித்து ஹாட்ரிக் சாதனை படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலிடம் பிடித்த மாணவனுக்கு பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.